Welcome to Jothimaa Samayal. நம்ம இப்போ செய்ய போகிறது ஒரு health drink. காலையில் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் இந்த ட்ரிங்க்ஸை சாப்பிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாதாம் பருப்பு வந்து ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இந்த மாதிரி அத்திப்பழத்தையும் அதே மாதிரி ஊற வச்சுக்கணும். ஒரு 5 பழம் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம செய்ய போகிறது 2 கப்புக்கு செய்ய போகிறோம். 2 பேர் சாப்பிட்லாம் அழகா. அதுக்கு தேவையானது பாருங்கள், பாதாம் கொஞ்சம், பிஸ்தா கொஞ்சம், திராட்சை கொஞ்சம். நான் வந்து மஞ்சள் திராட்சை தான் எடுத்திருக்கேன். கருப்பு திராட்சை இருந்தால் இன்னும் சுவையாக அதிகமாக இருக்கும். கருப்பு திராட்சை இல்லை என்கிட்ட, அதனால் மஞ்சள் எடுத்திருக்கேன். இது வந்து அக்ரூட்டு கொட்டை. அது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இப்படி முழுசாக இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். இது பாதி பாதியாக உடச்சிருக்கு. இந்த கொட்டை கொஞ்சம். பேரிச்சம்பழம் வந்து கொட்டையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு கப்புக்கு 3 பேரிச்சம்பழம் கரெக்டாக இருக்கும். இது 6 பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன் 2 கப்புக்கு. முந்திரி கொஞ்சம், தேன் வந்து கடைசியில் ஊற்றணும். எல்லாம் அரைச்சி முடித்ததுக்கப்புறம் ஊற்றணும். 1.5 டம்ளர் பால் எடுத்திருக்கேன். 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம 1 டம்ளர் பால் அதில் ஊற்றி மிக்சி ஜாரில் ஊற்றி மீதியை நட்ஸ் எல்லாம் போட்டு அரைச்சிடலாம். சரி, இப்போ இந்த அத்திப்பழத்தை இப்படி கொஞ்சம் பிச்சு போட்டுக்கலாம். இப்படி பிச்சு போட்டுக்கலாம், 2 3 பிச்சு போட்டுக்கலாம். இது வந்து ஊற வச்சாதான் நல்லா நைஸாக அரையும். அதுக்காக தான் ஊற வச்சிடுறது. இந்த ஊற வச்ச தண்ணியே வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதையும் ஊற்றிக்கலாம். இந்த ஏலக்காயில் தோலை எடுத்துடலாம். தோலை எடுத்துட்டு விதையை மட்டும் போட்டுக்கலாம். உள்ளே இருக்கிற விதையை மட்டும் போட்டுக்கலாம். தோல் வந்து நம்ம சாப்பிடும் போது வாயில் தட்டுப்படும், நல்லா இருக்காது. அதனால் உள்ளே இருக்கிற விதையை மட்டும் போட்டுக்கலாம்.
இந்த பாதாமை இப்போ தோலை எடுத்துடலாம். தோலை எடுத்துட்டு எல்லாத்தையும் உரித்து போட்டுக்கலாம். அதில் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த பாலில் அத்திப்பழம், பாதாம் பருப்பு, ஏலக்காய் போட்டிருக்கோம். இப்போ பிஸ்தா பருப்பு போட்டுடலாம். திராட்சை பழம் போட்டுடலாம். இது வந்து அக்ரோட்டு பருப்பு அதையும் போட்டுடலாம். பேரிச்சம்பழம் போட்டுடலாம். முந்திரி பருப்பும் போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வடிகட்டக்கூடாது, அதை அப்படியே தான் சாப்பிடணும். இன்னும் கொஞ்சம் அரையாமல் கூட இருக்குது, இன்னொரு வாட்டி போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் அரையாமல் இருக்குது, அதனால இந்த பால் இன்னும் அரை டம்ளர் பாலை அப்படியே ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் அரையாமல் இருக்குது, அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் இனிப்புக்கு நம்ம ஒன்றுமே சேர்க்கல, பேரிச்சம்பழம் மட்டும்தான் போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் தேன் ஊற்றிக்கலாம். நான் ஒரு கப்புக்கு 2 ஸ்பூன் ஊற்றுறேன். இப்போ 2 கப்புக்கு நம்ம செய்திருக்கோம், 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். தேன் ஊற்ற விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெல்லம் கூட, பனை வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க இனிப்புக்கு. இல்லை பேரிச்சம்பழம் கூட அதிகமாக வேணுனாலும் போட்டுக்கோங்க. நான் ஹனி தான் ஊற்றியிருக்கேன். இப்போ நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம்.
நம்மளோட health drink ready ஆயிடுச்சு. இப்போது இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடலாம். ரொம்ப சத்தானது இது. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ கப்பில் ஊற்றிக்கலாம். பாருங்க, 2 கப்பு வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப அந்த சுவை பிடிக்கும். ரொம்ப சத்தானது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.